ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. நடை சித்தரும் சேலம் அப்பா பைத்தியம் சாமிகளும் ஒருவரா?
எவ்வளோ வேகத்தில் நடப்பான் தெரியாது, நடக்கக்கூடியது மட்டும் தெரியும். பார்த்தா அந்த இடத்த கடந்துருவார்.
ஒரு புகைப்படத்தின் பின்னணியில் புதைந்திருக்கும் மர்மங்கள்.
20 நிமிஷத்துக்கு மூச்சு விடாமல் உட்கார்ந்ததை பார்த்தவங்களாம் இருக்காங்க.
எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரும் நடை சித்தர்.
இங்கே வந்து என்னென்னா அர்ச்சகர் யாரும் கிடையாது, யார் வேணாலும் வரலாம், அவங்க கையாலே பூஜை பண்ணணும்.
திண்டுக்கல்லில் இருந்து பழனி செல்லும் சாலையில் பயணித்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் பழனியை நோக்கி நடந்து செல்வதை பார்க்க முடியும். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் இப்படி சென்று கொண்டிருக்கும் போது ஒருவர் மட்டும் வித்தியாசமானவராக இருந்தார். அவர்தான் பின்னாளில் நடை சித்தர் என அழைக்கப்பட்டார். இதோ கொல்லனூர் என்ற கிராமத்தில் ஜீவசமாதி ஆகியிருக்கும் இவர்தான் நடை சித்தர் என அழைக்கப்பட்டவர். சாமிகளின் பிறந்த ஊர், தாய் தந்தை விவரம் போன்ற தகவல்கள் எதுவும் யாருக்கும் தெரியவில்லை. சாமிகளிடம் இதுபற்றி கேட்டபோதெல்லாம் மௌனத்தையே பதிலாகத் தந்திருக்கிறார். ஆனால் சித்தியாகும் போது தன்னைப் பற்றிய ரகசியம் ஒன்றை வெளிப்படுத்தினார். அதாவது தனது பெயர் பாலகிருஷ்ணன் என்று மட்டும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பாலகிருஷ்ணன் என்ற பெயர் அவருக்கு கடைசி வரை பொருந்தவே இல்லை. ஆம், நடை சித்தர் என்பதுதான் அவருக்கு பொருத்தமாக இருந்தது. சாமிகள் திண்டுக்கல்லுக்கும் பழனிக்கும் நடந்து கொண்டே இருப்பார் என்கிறார்கள். சாதாரணமாக முருகனிடம் தீவிர பக்தி கொண்டிருக்கும் ஒரு நபர் கூட ஆண்டுக்கு ஒருமுறைதான் நடந்து செல்வார். ஆனால் நடை சித்தரோ நாள்தோறும் திண்டுக்கல்லுக்கும் பழனிக்கும் நடந்து கொண்டே இருந்தார். யார் அவரை பார்த்தாலும் அப்போது அவர் நடந்து கொண்டுதான் இருப்பார். அதனால்தான் அவரை மக்கள் நடை சித்தர் என அழைத்தார்கள். மனிதர்கள் நடந்து செல்வது என்பது இயல்பானது. ஆனால் நடை சித்தரைப் போல நடந்து செல்வது என்பது இயல்புக்கு மாறானது.
மழை வந்தாலும் சரி, புயலடித்தாலும் சரி, வெயில் தார்ச்சாலையை உருக வைத்தாலும் சரி, சாமிகள் நடப்பதை நிறுத்தவே மாட்டார். கோடையின் உச்சத்தில் மதிய வேளையில் வெயில் வறுத்தெடுத்தாலும் அவரது கால்கள் நிற்காமல் நடைபோடும் என்கிறார்கள்.
குளிக்கிறது இல்லைங்க, குளிக்கிறதில்ல. அதே மாதிரி எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஐயா வந்து நடந்துக்கிட்டே இருப்பார். பங்குனி மாத வெயிலில் நம்ம வந்து வெயிலில் காலை வைக்கவே முடியாது. அதில் அவர் அசால்ட்டாக நடந்து போவார். இப்போ நாங்கள் பார்க்கும்போது என்னன்னா, ஐயா ஒரு நிமிஷம் வந்து ஏதாச்சும் பேச்சு யாராச்சும் இப்போ நம்ம 4 பேர் போயிருப்போம். அப்போ ஐயா ஒரு நிமிஷம் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க மாதிரி நின்று வச்சு ஏதாச்சும் ஒன்று பார்த்தோம்னா அவர் கம்முன்னு நின்றுக்குவார். நம்ம ஏதோ பேச வர்றோம்ட்டு கம்முன்னு தலையை கீழே போட்டு நின்றுக்குவாருங்க. நாங்கள் 2 பேர் படக்குன்னு யாராச்சும் 2 பேர் போயிட்டு டீ, காஃபி, வடை, பிஸ்கட் பாக்கெட்டு, தண்ணி பாட்டில் இப்படி ஒரு செட்டப்பாக வாங்கிட்டு வந்து ஐயாட்ட கொடுத்துருவோம். அதை சாப்பிட விட்டு அவரை சாப்பிட விட்டு அவர் வாட்டு நடக்க ஆரம்பிச்சிருவார் திருப்பி.
நடை சித்தர் நடந்து கொண்டிருக்கும் போதே தியானத்தில் மூழ்கிவிடுவார் என்கிறார்கள். அவரது நடை தியானமானது எத்தனை மணி நேரம் நீடிக்கும் என யாராலும் கூற முடியாது. அவரது கால்கள் தள்ளாடி கீழே சாயும் வரை கூட அவரது தியானம் நீடித்திருக்கிறது என்கிறார்கள்.
அவர் வாசியோகம் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மூச்சு விடாமல் உட்காந்ததை பார்த்தவங்களாம் இருக்காங்க. அவங்க டீட்டெயில்ஸ் எனக்கு இல்லை, அதனால் நம்ம இதில் அற்புதங்கள் புக்கில் கூட நான் அதை ஏற்ற முடியல. டீட்டெயில்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் ஏற்றிருக்கிறோம். ஆதாரபூர்வமாக சொன்னால் மட்டும்தான் ஏற்றுவோம். அவங்க வந்து ஆனால் பார்த்துருக்காங்க, சத்தியமே பண்ணாங்க. நாங்கள் பார்த்தோம், 20 நிமிஷம் ஒரு மூச்சு இல்லாமல் இருந்தார், உட்காந்தார் அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க.
சாமிகள் நடந்து கொண்டிருக்கும் போது யார் என்ன கேட்டாலும் அதற்குரிய பதிலை அளிப்பார். அதிலும் பேச்சு கொடுத்தவர் என்ன மொழியில் பேசுவாரோ அதே மொழியில் பேசுவது அவரது வழக்கமாக இருந்தது.
லாங்குவேஜ் வந்து எங்கள்கிட்ட தமிழ் பேசினார், எங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். ஆனால் மற்றவங்கள்ட்ட ஒரு சிலர்கிட்ட வந்து மலையாளம் பேசியிருக்கிறாரு, எல்லா லாங்குவேஜ் பேசியிருக்காரு. அதனால் எங்களுக்கு தெரிஞ்சது தமிழ். எங்கள்கிட்ட பேசினா நான் தமிழ் மட்டும் தெரியும். ஆனால் எல்லா லாங்குவேஜும் அவர் பேசியிருக்கிறார். அவர் என்னன்னா ஒரு மாதிரி இதுவுமே சூட்சுமமாக பேசுவார்னு வச்சுங்களேன். சி போ, நடக்கும் நடக்கும், ஆகாது, கிளம்புறேன் கிளம்புறேன், அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு வாட்டி பேசுவார் ஒரு வார்த்தை, 2 வாட்டி 3 வாட்டி தொடர்ந்து பேசுகிற மாதிரி இருக்கும். சவுண்டாக பேசுனதில்லை.
சாமிகள் தனக்கு கிடைத்த உணவை எறும்புகளுக்கும் காக்கைகளுக்கும் படைத்த பிறகே தனக்கான உணவை எடுத்துக்கொள்வார். சில சமயங்களில் சாமிகளிடம் இருந்து கருடன் உணவை பெற்றுச் சென்ற காட்சிகளை சிலர் கண்டிருக்கிறார்கள்.
அசைவத்தை தவிர்த்துருக்கிறாரு. எது கொடுத்தாலும் சாப்பிடுவார். ஆனால் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு தூக்கி போட்டு போயிடுவார். ஆனால் என்னென்னா நிறையா பணம் இருக்கும் அவர்கிட்ட. எப்பயுமே கத்த கத்தையாக பணம் வச்சுருப்பார், வேஷ்டியில் சுருட்டி வச்சுருப்பாருங்க. அது என்ன பண்ணுவாருன்னா, போகிறப்போ வந்து நம்ம அந்த ஒட்டன்சத்திரம் குழந்தைகளப்பர் கோயில், அதுலேருந்து போகிற வழியில் அப்படியே வேலியில் தூக்கி போய் பார்க்க வர்றவங்க பணம் கொடுப்பாங்க. நம்ம இந்த பாத யாத்திரை போகிறவங்களாம் அதை வாங்கி வாங்கி சுருட்டி வச்சுக்குவார். போகிறப்ப இப்படி வேலிக்காலில் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அது சில பேர் பார்த்து எடுத்துருக்குறாங்க. எடுத்ததை பார்த்தவங்க எங்கிட்ட கொடுத்த தகவல்.
சாமிகள் எப்போதும் வெள்ளையாடையை மட்டுமே அணிவார். சில நேரங்களில் பக்தர்கள் காவி உடையை தந்துவிட்டால் அதையும் அணிந்து கொள்வார். ஆனால் எந்த ஆடையாக இருந்தாலும் அது கிழிந்து கந்தலான பிறகே புதிய ஆடையை அன்பர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார். அதையும் மீறி யாராவது புதிய ஆடையை வற்புறுத்தி கொடுத்துவிட்டால் ஒருமுறை அணிந்துவிட்டு அதனை தூக்கி எறிந்து விடுவார். இஸ்லாமிய அன்பர்கள் சிலர் திண்டுக்கல்லில் சாமிகளுக்கு புதிய வெள்ளையாடை ஒன்றை வாங்கி அன்புடன் அணிவித்திருக்கிறார்கள். அதை அணிந்து கொண்ட சாமிகள் பின்னர் நடக்கத் தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் அதே அன்பர்கள் பழனிக்குச் சென்றபோது அங்கு சாமிகள் இருப்பதை பார்த்து திகைத்துப் போயிருக்கிறார்கள்.
பார்த்து ஒரு 5 நிமிடம் தான் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தா இவர் இங்கே இல்லை, என்ன இருந்தாரே அப்படின்னு நான் சொல்லுவேன். வந்துடுவாங்க, எல்லாம் தண்ணி பாட்டில் கொண்டுக்கிட்டு வருவாங்க. அடுத்து பார்த்தா பிஎஸ்என்ஏ காலேஜுக்கு அங்கிட்டு போயிட்டு இருப்பார். அப்போ அங்கேயும் சொல்லுவாங்க இங்கே இருக்காருன்னு. அப்படி எதையுமே வேகமாக எப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவான்னு தெரியாது. ஆனால் நடந்து போகிறத பார்த்தா எவ்வளோ வெயில் அடித்தாலும் காலில் செருப்பெல்லாம் இருக்காது. நல்ல உச்சி வெயில், சித்திரை வெயிலில் நம்ம நிற்கவே செருப்போட சிரமப்படுவோம். அவர் அப்போ அந்த ஒரு வெள்ளை துண்டு தான் கட்டியிருப்பார், வெள்ளை வேஷ்டி மாதிரி இடுப்பில் கட்டியிருப்பார். அந்த வேஷ்டியை கட்டிக்கிட்டு அந்த முள்ளில் நடந்து போவார். ரோட்டில் மட்டும் நடக்க மாட்டார். திடீர்னு அந்த முள் காலில் எல்லாம் நடந்து நம்ம வந்து செருப்பு போட்டால் கூட செருப்புக்கு மேலே அந்த முள் ஏறும். அந்த காக்கா முள்ளுங்கிறது அவருக்கு என்ன செய்யணும் தெரியாது. அந்த முள் வழியாகவே நடப்பார். எவ்வளோ வேகத்தில் நடப்பான்னு தெரியாது, நடக்கக்கூடியது மட்டும் தெரியும். பார்த்தா அந்த இடத்த கடந்துருவார்.
சிலர் திண்டுக்கல் MVM நகரிலும் RM காலனியிலும் இருந்ததாகச் சொல்லுவார்கள். அதே நேரம் ஒட்டன்சத்திரம் பகுதியில்தான் சாமிகள் எப்போதும் இருந்தார் என்பது அப்பகுதி மக்களின் கருத்து. இதில் எது உண்மை என்பதை விட சாமிகள் ஒரே நேரத்தில் பல இடங்களில் காட்சி கொடுத்தார் என்பதுதான் உண்மை.
கேரளாக்காரவங்க வந்துட்டு போனாங்க. அவங்க அவங்க ஊரில் அவங்கள பார்த்து ஐயாவை பார்த்தா சொல்கிறாங்க. திண்டுக்கல்காரவங்க வந்து நம்ம இதில் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். நாங்கள் பார்த்தது ஒட்டஞ்சத்திரம். ஆனால் திண்டுக்கல்காரவங்க வந்து திண்டுக்கல்லில் எங்களோட தான் அதிகமாக இருந்தாருங்க. நாங்கள் பழனிக்காரவங்க பழனியில் தான் அவர் அதிகமாக பார்த்தோம்ன்றாங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம புஞ்சை புளியம்பட்டி ஈரோடு பக்கத்தில், அங்கே ஈரோடு பக்கம் நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஐயா ஜீவசமாதி இங்கே வந்துருக்காங்க. அங்கேயும் வந்து சிலை வச்சு அங்கே வழிபட்டுருக்காங்க.
சித்தர்களும் மகான்களும் பிறர் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிப்பார்கள். நடை சித்தரும் அப்படி ஏராளமான அன்பர்களின் துயரங்களை ஏற்று அவர்களுக்கு சுகமளித்திருக்கிறார். சேலத்தைச் சேர்ந்த ஒருவர் ஐயாவை பார்க்கும் போதெல்லாம் தனது வறுமையை போக்க வேண்டுவாராம். உடனே சாமிகள் அவருக்கு மண்ணை அள்ளிக் கொடுப்பாராம். 21 வாரங்கள் இப்படி மண்ணை வாங்கிச் சென்ற சமயத்தில் அவரது பூர்வீக சொத்து அவருக்கே திரும்பி வந்திருக்கிறது. குடும்ப வறுமையும் தீர்ந்திருக்கிறது.
வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறவங்க பல பேர்த்துக்கு வந்து அதிர்ஷ்டம் நிறையா கிடச்சிருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு. முக்கியமாக அதாவது குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் குழந்தை கிடச்சிருக்கா சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கு, நோய் நொடி தீர்ந்துருக்கு. இவருக்கு இன்னொரு பேரே வந்து பக்தர்கள் வச்சிருக்க பேர் வைத்திய சித்தர்னு வச்சுருக்கிறாங்க. அந்தளவுக்கு கொஞ்சம் பேர்த்தோட பிரச்சனையை தீர்த்துருக்குறாருங்க இவரால். அதாவது வந்து குணமாகுதுங்கிறத விட இங்கே வந்துட்டு போனே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு ஏதாச்சும் ஒரு வகையில் கிடச்சிருது.
வேறு வழியில் கிடச்சிருது, எப்படியோ ஒரு பக்கம் தீர்வு கிடச்சிருது. அதனால் அவங்க நம்பி வர்றாங்க. பெரும்பாலும் இப்படி வந்து இதானவங்க அதிகம்.
சாமிகளை பலரும் புகைப்படம் எடுக்க விரும்பியும் சாமிகள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அன்பர் ஒருவர் மிகவும் பிரியப்பட்டு கேட்டதால் புகைப்படம் எடுக்க அனுமதித்திருக்கிறார். ஆனால் அந்த அன்பர் நடைசாமிகளையும் சேலம் அப்பா பைத்தியம் சாமிகளையும் இணைத்து இருவரும் ஒரே மாதிரி இருப்பதாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு விட்டார். இந்த சம்பவத்துக்குப் பிறகு சாமிகள் சுமார் 8 மாத காலம் காணாமல் போய்விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாமிகள் திண்டுக்கல்லுக்கும் பழனிக்கும் எத்தனையோ முறை நடந்து சென்றிருக்கிறார். ஆனால் ஒருபோதும் அவர் விபத்தில் சிக்கியதில்லை. ஆனால் தனக்கான காலம் நெருங்கும் போது அவர் ஒரு விபத்தை தான் தேர்வு செய்தார். ஆம், ஒரு நாள் சாதாரணமாக நடந்து கொண்டிருந்தபோது மோட்டார் சைக்கிள் ஒன்று அவர் மீது மோதியது.
திண்டுக்கல்லேருந்து பழனி போகக்கூடிய ஒட்டஞ்சத்திரம் தாண்டி இந்த விருப்பாட்சி கணுவாய் மேட்டுக்கு பக்கத்தில் ஒரு முறை ஐயா அவங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு இருசக்கர வாகனத்தில் மது அருந்தி வந்த ஒரு வாகன அன்பர் வந்து ஐயா மேலே மோதிடுறாங்க. திண்டுக்கல் ஜிஹெச்சில் அவரை கொண்டே அட்மிட் பண்ணிடுறாங்க. அவர் ஒருத்தர் மட்டும்தான் அட்டெண்டர் கூட இருக்காங்க. அவரை பார்த்த உடனே அவர் மருத்துவர் அவங்க பெரிய மகான்கிறத அவர் உணர்ந்துக்கிட்டார். அவர் உணர்ந்துக்கிட்டு அவருக்கு தேவையான பணிவிடைகள்லாம் செஞ்சு அவருக்கு இடுப்பில் அந்த குடுகைங்கிற இடத்துல வந்து அடிபட்டிருக்கு, இவருக்கு கண்டிப்பாக வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணினா தான் இவங்களால் மீண்டு எந்திரிச்சு நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவரை பற்றி எனக்கு அவரே சொல்கிறாரு. இவர் பெரிய மகானாக தான் இருக்கணும், ஏன்னா இடுப்பில் இவருக்கு அடிபட்டிருக்கு, சாதாரண மனிதனுக்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னா இவங்களாலெல்லாம் இப்படிலாம் இருக்க முடியாது, இது ஏதோ சித்தராத்தான் இருக்கணும், இந்த மாதிரி மகான்கள் மனிதருக்கு அப்பாற்பட்டவர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவருடைய பர்சனல் அவங்க இருக்க அங்கேருந்த செவிலியர்கிட்ட சொல்லிடுறாங்க, இவர் ஐயா இவரை நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி தனி ஒரு பெட்டு கொடுத்து அங்கே இருக்கிறவங்கலேருந்து தனியாக கொடுத்து அவருக்கு தேவையான தண்ணி உணவெல்லாம் ஒருத்தரை ஏற்பாடு பண்ண சொல்லி அங்கேயே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என வலியுறுத்திய போது அதை ஐயா மறுத்துவிட்டார். இதையடுத்து சாமிகளை அங்கிருந்து ஒட்டன் சத்திரம் அழைத்து வந்தார்கள். நடை சித்தர் என்ற பாலானந்த சாமிகள் தனது கடைசி காலத்தில் விருபாட்சி ரயில்வே கேட் அருகே உள்ள குடிலில் தங்கியிருந்தார். இந்த சமயத்தில் இடுப்பெலும்பு உடைந்துவிட்டது என கவலைப்படாமல் தன்னை சந்திக்க வந்த ஏராளமான அன்பர்களுக்கு சாமிகள் அருளாசி வழங்கத் தொடங்கினார். இதைத் தொடர்ந்து சில மாதங்களில் அவர் இறைவனுடன் ஜீவ ஒடுக்கம் செய்து கொண்டார்.
இப்போ தான் அந்த ஒரு மகானுடைய அந்த உடல் அந்தங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொட்டு பார்க்குற பெரிய பாக்கியம் நமக்கு கிடச்சிது. ஐயாவை வந்து அன்றைக்கி முத நாள் நைட்டு ஃபுல்லாக அங்கே வெறும் சின்ன இடத்துல தான் வச்சுருந்தோம். ஒரு சின்ன அவங்க 10 மணி நேரம் 11 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நைட்டு இருந்து. அவங்க மேலே ஒரு சின்ன துர்நாற்றமோ அல்லது அவங்க மேலே ஈ ஒட்டுறதோ இல்லது அவங்களுடைய வாய் ஒரு மாதிரி, சாதாரண மனிதர்கள் இறந்தாங்கன்னா உடனே வாய் கட்டு கட்டணும்னு சொல்லுவாங்க.
நாங்கள் அதெல்லாம் எதுவும் செய்யலை. முழுமையான மேலே உடல் பூரா விபூதியை பூசிட்டு அங்கே தான் இருந்தோம். இப்போ இரவு நிறைய அடியார்கள் வந்துட்டாங்க. அதுக்குள்ளே திண்டுக்கல் பேட்டை சுவாமிங்கிற கூடிய அவர் அவங்க நிறைய அன்பர்களுக்கெல்லாம் தகவல் போயிடுச்சு.
சாமிகள் ஜீவ ஒடுக்கம் அடைந்தபோது யாருமே தகவல் சொல்லாமல் நாடு முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்ட சாதுக்கள் உடனே வந்துவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சமாதி நாளில் வெண்கழுத்து கருடன் வட்டமிட ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் ஒலிக்க சித்த வித்யார்த்தி குருமார்கள் ஜீவசமாதி செய்வித்தனர். சாமிகள் உடல் ஜீவசமாதி செய்யும் வரை குளிர்ந்து போகாமல் கெட்டுப்போகாமல் வழக்கமான உடல் சூட்டுடன் இருந்ததை அங்கே இருந்த அத்தனை பேரும் உணர்ந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜீவசமாதி அடையும் போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வடநாட்டிலேருந்து சாதுக்கள் வந்தாங்க. எப்படி அவங்களுக்கு தகவல் போச்சு? அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தகவல் போயிருக்கு. ஆனால் 10-15 நாளைக்கு முன்னாடி அங்கேருந்து நம்ம ஜீவசமாதி அன்னைக்கு நைட்டெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 100 சாதுக்கு மேலே வடநாட்டுக்காரவங்களும் இருந்தாங்க. அவங்களாம் வந்து இருந்துட்டு நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு காலையில் தான் போனாங்க. ஐயா காலைல பூஜை முடிச்சுட்டு போனாங்க.
ஜீவசமாதி ஆன பின்னர் 3 நாட்களுக்கு சங்குநாதம் ஒலித்ததாகவும் வெள்ளை நாகம் ஒன்று காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஐயாவையும் அவரது ஊரையும் அவரது பூர்வீகத்தையும் அறிந்து கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது அவை அனைத்தும் தோல்வியில்தான் முடிந்திருக்கின்றன.
நான் ஆரம்பத்து சித்த வழிபாடுங்கனால நிறையா பக்கம் வந்து விளம்பரம் கொடுப்போம். பேப்பர்லேருந்து எல்லா பக்கமும் கொடுத்துருந்தோம். இப்போ ஃபேஸ்புக் வந்தப்போ ஃபேஸ்புக்லேயும் கொடுப்போம். அப்போ எப்படியாவது சொந்தக்காரங்க வந்துடுவாங்க. அது மாதிரி ஐயாவுக்கும் கொடுத்தோம், எல்லா பக்கமும் கொடுத்துருந்தோம். யாரும் தேடி வரல.
நடை சித்தர் 2016ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். ஐயாவின் ஜீவசமாதி திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுக்கா மண்டபம் புதூர் அடுத்து இருக்கும் கொல்லனூர் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கிறது. நடை சித்தரின் ஜீவசமாதியில் தற்போது தினசரி பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. ஆனால் 2019ஆம் ஆண்டு முதல் அமாவாசை, பௌர்ணமி, குரு பூஜை, வியாழன் பூஜை போன்ற சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறவில்லை. தனது ஜீவசமாதியில் சிறப்பு பூஜைகள் எதுவும் வேண்டாம் என ஐயா உத்தரவிட்டுள்ளதாக கூறுகிறார் ஜீவசமாதியை நிர்வகித்து வரும் நாகமணிகண்டன்.
2019க்கு அப்புறம் ஐயா வந்து சிறப்பு வழிபாடுகள் நிப்பாட்டிட்டு இந்த பீடம் வந்து வேலை பார்க்குறக்காக உத்தரவு கொடுத்தாருங்க. சிறப்பு வழிபாடுகளே இருக்கக்கூடாது, யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து இங்கே கும்பிடணும், எந்த டைம் வந்தாலும் கும்பிட்டுக்கணும், கேட் இருக்கக்கூடாது, அடைச்சி வைக்கக்கூடாதுங்கிற ரூல்ஸுங்கனால அவர் உத்தரவு கொடுத்தனால அதுபடி மட்டும்தான் இங்கே பீடம் அமைஞ்சிருக்குங்க. இல்லை சிறப்பு வழிபாடு கிடையாது, யார் வேணாலும் எப்போ வேணாலும் வந்து இப்போதைக்கு கும்பிட்டுக்கலாங்க. சிறப்பு வழிபாடு பண்ணும்போது எல்லாத்துக்கும் தகவல் கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஐயாவின் ஜீவசமாதிக்கு வெளியூரில் இருந்து வருபவர்கள் மாலை நேரத்தில் வந்து இரவு தங்கிச் செல்கின்றனர். குறிப்பாக பிறந்த நட்சத்திரமன்று வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே வந்து எல்லாரும் இங்கே வந்து பிரார்த்தனை வந்துட்டா எல்லாத்துக்கும் நடந்துடாது. சில கர்மவினைகள் கோளாறு இருக்கும். அப்படிங்கிறனால நம்ம என்ன சொல்கிறோம்னா, தான தர்மம் செஞ்சுட்டு அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு இங்கே வந்து தீபம் போட்டு ஒரு 3 மணி நேரம் இருக்க சொல்கிறோம். பகலில் நட்சத்திரம் நடப்புலையும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 80% எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்.
ஐயாவின் ஜீவசமாதியில் அர்ச்சகர் என யாரும் கிடையாது. ஐயாவை வணங்கச் செல்பவர்களே அர்ச்சகர்களாக மாறி ஐயாவை பூஜிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இங்கே வந்து என்னென்னா அர்ச்சகர் யாரும் கிடையாது. நாங்கள் சும்மா அதை பாதுகாக்கிறவங்க, சுத்தம் பண்ணுறவங்க மாதிரி தான். யார் வேணாலும் வரலாம், அவங்க கையாலே பூஜை பண்ணணும். அதுதான் இங்கே உள்ள அவரோட உத்தரவுப்படி தான் இங்கே எல்லாமே நடக்கும். அதனால் நமக்கு வேலை இல்லை, யார் இருந்தாலும் இல்லைனாலும் தாராளமாக யார் வேணாலும் வந்து சாமி கும்பிட்டு அவங்க கையால் அர்ச்சனை பண்ணிட்டு.
ஐயாவின் ஜீவசமாதிக்கு வருபவர்கள் மன திருப்தியுடன் செல்கிறார்கள். அவரிடம் வந்தால் செல்வம் கொழிக்கும், பிள்ளைப்பேறு நிச்சயம், சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து விடுகின்றன. இப்படி அள்ளிக் கொடுக்கும் மகானாக இருக்கும் நடை சித்தரை நாமும் ஒருமுறை தரிசித்து வருவோம். திண்டுக்கல் அல்லது திருச்சி வழியாகச் சென்று ஐயாவின் ஜீவசமாதிக்கு செல்ல முடியும்.
திண்டுக்கல் வந்துடலாம். திண்டுக்கல் வந்துட்டிங்கன்னா வேடசந்தூர், வேடசந்தூர்லேருந்து வடமதுரை ரோடுங்க. இந்த பக்கமாக நீங்கள் திருச்சி மார்க்கத்துலேருந்து வர்றீங்க அப்படின்னா வடமதுரை, வடமதுரையிலேருந்து பழனி ரூட்டு. வடமதுரையிலேருந்து பழனி ரோட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு மண்டபம் சிவன் கோயில் இருக்கும், மண்டபம் புதூர் சிவன் கோயில். அதுலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்.
ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.